சத்தியத்தின் மறுபக்கம்.
Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இம்மட்டுமாய் நடத்தின ஆண்டவர் இனியும் நடத்தவர் போதுமானவர். இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதொரு புதிய நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இதுவரையிலும் காத்து வழிநடத்தின உங்கள் அன்பு பெரியது, உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலும் நீர் மாத்திரம் உயர்ந்திருப்பீராக. நாங்கள் பாடுகிற பாடலும் ஸ்தோத்திர பலிகளும் தியானங்களும் ஜெப தூபங்களும் தேவனுக்கு முன்பாக மகிமையை கொண்டு வரட்டும். அந்த விசுவாசத்தோடு உம்முடைய கர்த்தரை சகலத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம். வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். அருள் ஏராளமாய் பெய்யும் உறுதி வாக்கிதுவே, ஆறுதல் தேறுதல் செய்யும் சபையை உயிர்ப்பிக்குமே. அருள் ஏராளமாய் பெய்யும் உறுதி வாக்கிதுவே, ஆறுதல் தேறுதல் செய்யும் சபையை உயிர்ப்பிக்குமே. அருள் ஏராளம் அருள் அவசியமே, அற்பமாய் சொற்பமாய் அல்ல திரளாய் பெய்யட்டுமே. அற்பமாய் சொற்பமாய் அல்ல திரளாய் பெய்யட்டுமே. அருள் ஏராளமாய் பெய்யும் மேகமந்தார முண்டாம் காடான நீலத்திலேயும் செழிப்பும் பூரிப்புமா. அருள் ஏராளம் அருள் அவசியமே, அற்பமாய் சொற்பமாய் திரளாய் பெய்யட்டுமே. அற்பமாய் சொற்பமாய் அல்ல, திரளாய் பெய்யட்டுமே. அருள் ஏராளமாய் பெய்யும் இயேசு வந்தருளுமே. இங்குள்ள கூட்டத்திலேயும் கிரியை செய்தருளுமே. அருள் ஏராளம் அருள் அவசியமே. அற்பமாய் சொற்பமாய் அல்ல, திரளாய் பெய்யட்டுமே. அற்பமாய் சொற்பமாய் அல்ல, திரளாய் பெய்யட்டுமே. அருள் ஏராளமாய் பெய்யும் பொழியும் இச்சணமே. அருளின் மாரியை தாரும் ஜீவதயாபரரே. அருள் ஏராளம் அருள் அவசியமே. அற்பமாய் சொற்பமாய் அல்ல, திரளாய் பெய்யட்டுமே. அற்பமாய் சொற்பமாய் அல்ல, திரளாய் பெய்யட்டுமே.
இருக்கிற இடங்கள் எல்லாரும் கண்களை மூடி அப்படியே கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவர் அப்படியே மகிமைப்படுத்த போகிறோம். எல்லாரும் வாய்களை திறந்து அப்படியே துதி ஸ்தோத்திரங்களை ஏசப்பாவுக்கு அப்படியே நம்ம செலுத்த போகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே மே துதிக்கிறோம், வல்லவரே மே துதிக்கிறோம், மகிமையானவரே மே துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே மே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் அப்பா,
யோசனைகளில் பெரியவரே மே துதிக்கிறோம், செயல்களில் வல்லவரே மே துதிக்கிறோம், இருக்கிறவராக இருக்கிறவரே மே துதிக்கிறோம், அண்ட சராசரங்களை சிருஷ்டித்தவரே படைத்தவரே மே துதிக்கிறோம், காப்பவரே காண்பவரே கூட இருப்பவரே துணையாளரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஜெயபல மாணவரே உம்மை துதிக்கிறோம்.
ஜெபத்தை கேட்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். சகலத்தையும் செய்ய வல்லவரே உம்மை துதிக்கிறோம்.
ஜீசஸ்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்,
எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்றுக்கும் உதவாத எங்களை இம்மட்டுமாய் நீங்க நேசித்து நடத்தி பாதுகாத்து வழி நடத்தி உயர்த்தி வைத்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஏசப்பா, இந்த வேளையில கூட தகப்பனே உமக்கு நாங்கள் துதி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம் ஆண்டவரே. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்த நம்முடைய மகா பெரிய அன்பிற்காய் தயவிற்காய் நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி, நன்றி, நன்றி. இரக்கம் உள்ளவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
நன்றி, நன்றி, நன்றி அப்பா. வியாதிப்பட்ட நேரத்திலெல்லாம் சுகம் தந்தீங்களே, நன்றி அப்பா.
உமக்கு நன்றி ஆண்டவரே,
பலவீனப்பட்ட நேரத்திலெல்லாம் பலம் தந்தீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா.
நன்றி அப்பா, நன்றி அப்பா,
தாயின் கருவில் உருவாகும் முன்னே எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரங்களில் உருவாக்கிறீரே, நன்றியப்பா. அழுத போதெல்லாம் கண்ணீரை துடைத்திருக்கிறீரே, நன்றியப்பா. சோர்ந்து போன நேரமெல்லாம் ஆண்டவரே சத்துவத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றியப்பா, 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 நன்றியப்பா.
நன்றி அப்பா.
இந்த வேளையில் கூட எங்களை ஒரு விசை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்களை ஒரு விசை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. நினைவினாலும் செயலினாலும் செய்த பாவங்கள் உண்டு ஐயா. சரீரத்தின் அவயவங்களினாலும் செய்த பாவங்கள் உண்டு. என் தேவன் பெரிய காரியங்களை நீங்க செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த வேளையில கூட எல்லாவற்றையும் கழுவி பரிசுத்தப்படுத்தி பரிசுத்த ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரை ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. எங்களை ஆட்கொண்டு வழி நடத்துவீராக.
நடத்துங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம்.
தேவ பிரசன்னம், தேவ மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் அப்பா.
ஜீசஸ்.
அந்த காலை பொழுதுல காலமே எழுந்து கடவுளை துதி என்கிற ஜெப வேளையில் வீடுகளிலிருந்து யார் யார் இணைந்து ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்த ஆவியானவர் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக.
ஆமாண்டவரே, நடத்துங்கப்பா, உமக்கு
கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும் ஐயா.
பட்டும் அப்பா, பட்டும் தாங்கி நடத்துங்கப்பா.
இது இப்போ கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். எங்களோடு பேசுங்க, நீங்க பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இந்த திருச்சன்னிதானத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினாறு வசனங்கள். ஒன்றிலிருந்து பதினாறு வசனங்கள். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம்.
ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி
கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள்.
மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்றெந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது.
அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள் ஸ்தோத்திரம் செய்தலே தகும்.
விபச்சாரக்காரனாவது அசுத்தனாவது விக்கிரக ஆராதனைக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே.
இப்படிப்பட்டவைகள் நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வா வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
அவர்களுக்கு பங்காளிகளாகாதிருங்கள்.
முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள்.
ஆவியின் கனி சகல நற்குல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும்.
கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள்.
கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள்.
அவர்களால் ஒளிப்பிடத்தில் செய்யப்படும் கிரியைகளை சொல்லுகிறதும் அவலட்சணமாயிருக்கிறதே.
அவைகளெல்லாம் கடிந்து கொள்ளப்பட்டு வெளிச்சத்தினால் வெளியரங்கமாகும். வெளியரங்கமாக்குகிறதெல்லாம் வெளிச்சமாயிருக்கிறது.
ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானம் உள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து,
நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை அன்போடு கூட தெரிவித்துக் கொள்ளுகிறோம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில எங்களோடு இணைந்து கர்த்தரை மகிமைப்படுத்தி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளையும் கர்த்தர் தம்முடைய பலத்தினால் இடை கட்டுவாராக. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே எபேசியருக்கு எழுதின நிருபம் யார் எழுதுனா அப்படிங்கிறத பவுலப்போஸ்தலன் எழுதியிருக்கிற அருமையான ஒரு நிருபம் எபேசியர். யாருக்கு எழுதியிருக்கிறார்? தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசுவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் விசுவாசிகளாயிருக்கிற பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறவாது. கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தவான்களாயிருக்கிறவர்களுக்கு எழுதுகிறதாவது சொல்லியிருக்கிறார். ஏன் இந்த வார்த்தையை கொஞ்சம் நம்ம அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, எபேசு அப்படின்ன உடனே கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பட்டணம். எபேசு பட்டணத்தில் பவுலப்போஸ்தலன் பட்ட கஷ்டங்கள் நிறைய, பவுலப்போஸ்தலன் பட்ட கஷ்டங்கள் ரொம்ப. ஏன்னா அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே எபேசு பட்டணத்தை குறித்து அங்கே சொல்லியிருக்கும். ஆமாம், ஏன்னா அவர் நம்ம பவுலப்போஸ்தலன் பிரசங்கம் பண்ணுவார் இல்லையா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து அங்கே அவர் பிரசங்கம் பண்ணி அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பெரிய குழப்பம் வந்துடுது. என்ன குழப்பம் அப்படின்னா, தெமேத்திரியு அப்படிங்கிற ஒரு தட்டான், தட்டான் மீன் அவன் கோவில் சிலைகளை வடிவமைக்கிறவன், சிலைகளை வடிவமைக்கிறவன். அவன் தியானாள் அப்படிங்கிற ஒரு தெய்வத்தை வடிவமைத்து அதை தெரு வீதியில் கொண்டு வந்து விற்கிற ஆள். சரியா? ஆமாம், விற்கிற ஆள். இப்போ பவுலப்போஸ்தலன் இயேசு கிறிஸ்துவை குறித்து, பாவ மன்னிப்பை குறித்து, அவர்தான் நம்மை மீட்கிறவர் என்பதை குறித்து பிரசங்கித்த உடனே அவன் மற்றவங்களை தூண்டி விடுறான். ஏன்னா இவளால தான் நமக்கு இந்த வியாபாரமே நடந்துக்கிட்டு இருக்கு, இதை வச்சு தான் நம்ம பொழப்பு பொழைச்சிக்கிட்டு இருக்கிறோம், இந்த பட்டணத்தில் இப்போ புதுசாக ஒன்று கொண்டு சொல்ல வர்றானே அப்படின்னு சொல்லி ஏவி விட்டபடினால ஒரு பெரிய குழப்பம் வந்துடுது. அந்த பத்தொன்பதாவது அதிகாரத்தில் நீங்கள் முழுசும் வாசு பார்த்தீங்கன்னா ஜனங்கள்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க. எப்படி பாருங்க, இருபத்தி எட்டாவது வசனத்தில், அவர்கள் இதை கேட்டு கோபத்தால் நிறைந்து எபேசியருடைய தியானாளே பெரியவள் அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த தெமேத்திரியா அவ்வளோ பேரையும் எழுப்பி விட்டுட்டார், ஏவி விட்டுட்டார். ஆமாம், அப்படி பவுலுக்கு விரோதமாக. சரியா? பவுலை பிடிச்சி பீறி போடக்கூடிய நிலைமையில் இருக்கு. ஆமாம், இந்த பட்டணத்தில் சபையை ஸ்தாபித்து அவர்களுக்கு நல்ல சுவிசேஷம் சொல்லி அங்கே அழகாக சொல்லப்படுக்கு பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறதாவது. அப்போ பரிசுத்த பிள்ளைகளாக மாற்றிட்டார். நீங்கள் அந்த எபேசியருடைய நிருபத்தை நீங்கள் முழுசும் வாசித்து பார்த்தீங்கன்னா, முற்காலத்திலே அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க அப்படின்லாம் நிறைய எழுதப்பட்டிருக்கும். ஆமா, முற்காலத்தில் நீங்க என்ன இருளின் பிள்ளைகளாய் அந்தகார கிரியைகளுக்கு பிள்ளைகளாய் இருந்தீங்க. முன் முற்காலத்திலே சுதந்திர வீரத்துக்கு தூரமாக இருந்தீங்க, காணியாட்சிக்கு புறம்பா இருந்தீங்க இப்படின்னு எழுதியிருப்பார் பவுலப்போஸ்தலன். ரொம்ப சூப்பரா. ஏன்னா அன்னைக்கு ஆண்டவர் இல்லாம இருந்தாங்க, இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறாங்க. அப்படி இப்ப இந்த அதிகாரத்துல எழுதும்போது அதைத்தான் இன்னும் கொஞ்சம் ஆழமா திருத்தமா எழுதுகிறார். எப்படி? அதுல பதினாறாவது மன்னிக்கணும், எட்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாமா? எட்டாவது வசனம் பாருங்க. கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். முன்னாடி அந்தகாரத்தின் பிள்ளைகளாய் இருந்தீங்க, இப்போ நீங்க வெளிச்சத்துக்கு வந்துட்டீங்க, அதனால வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அழகா எழுதியிருப்பார். இன்றைக்கு இந்த வார்த்தை ஒருவேளை அன்றைக்கு பவுலப்போஸ்தலன் எழுதினது எபேசு சபைக்கு அப்படின்னு நினைக்கிறோம். இது நமக்காகவே எழுதப்பட்டிருக்கிறது. வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். ஆமா, ஆண்டவர் இயேசுவானவர் பிரசங்கம் பிரசங்கிக்கும் பொழுது உங்கள் வெளிச்சம் பிரஜாதிகளுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது அப்படின்னு இடத்துல எழுதப்பட்டிருக்கு. உங்க வெளிச்சம் பிரஜாதிகளுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது. அதே வார்த்தையை தான் இங்க வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு எழுதிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? வெளிச்சம், வெளிச்சம் நம்முடைய குணாதிசயங்கள் பிரஜாதிகளுக்கு முன்பாக பிரகாசிக்கணும். என்ன குணாதிசயம்? முற்காலத்தில் செய்த பழைய சுபாவங்களை எல்லாம் விட்டுட்டு கிறிஸ்து கற்பித்த அந்த குணாதிசயங்கள் மற்றவங்களுக்கு முன்னாடி பிரதிபலிக்கணும். ஒருத்தன் உன் கன்னத்துல ஒரு அறை அரைஞ்சிட்டானா மறு கன்னத்தையும் காட்டு, இந்த கன்னத்திலையும் அடிக்கட்டும் அப்படின்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க. உன் சத்துரு பசியா இருக்கிறானா அவனுக்கு போஷிக்கிறதுக்கு ஆகாரம் கொடு அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்லியிருக்கிறாங்க. இப்படி எல்லாமே ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ்ஸாக சொல்லி இருந்திருக்கிறாங்க. நம்ம இப்படிப்பட்ட சுபாவத்தில் நாம் இருக்கிறோமா? இன்றைக்கு ஆண்டவர் விரும்புகிற காரியம் அதுதான். அதைத்தான் பவுலப்போஸ்தலன் சபைக்கு அழகா எழுதியிருக்கிறார். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். இதே போல தெசலோனிக்கே சபைக்கும் பவுலப்போஸ்தலன் ஒரு வார்த்தை எழுதுவார். தெசலோனிக்கே சபையை ரொம்ப நேசிப்பார் பவுலப்போஸ்தலன். தெசலோனிக்கே சபையை ரொம்ப நேசிப்பார். அது அந்த சபை வருகைக்கு ஆயத்தப்படுத்தப்பட்ட சபை போல பவுலப்போஸ்தலன் எப்பவுமே தெசலோனிக்கே சபைக்கு நல்லா எழுதுவார், வருகைக்கு ஆயத்தப்படுத்தப்பட்ட சபை போல. ஆமா, அந்த சபைக்கு என்ன எழுதியிருக்கிறாங்க? அஞ்சு அது அஞ்சாம் வசனத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அஞ்சாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்று தெசலோனிக்கேயர்ல, ஆமா, நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாயிருக்கிறீர்கள். நாம் இருளுக்கும் இரவுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. பார்த்தீங்களா? அப்படின்னா இருளின் கிரியைகள் மட்டும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப அழகா ஆணித்தரமா அங்கே எழுதி வச்சிருக்கிறார் பவுலப்போஸ்தலன். இருளுக்கும் இரவுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. இருளான கிரியைகள் எது? மற்றவங்க முகம் சுளிக்கிற அளவுக்கு நாம நடந்துக்கிட்டோம்னா அது இருளான கிரியை. நம்முடைய வார்த்தையில சுத்தம் இருக்கணும், நம்முடைய நடவடிக்கையில சுத்தம் இருக்கணும், நம்முடைய பார்வையில சுத்தம் இருக்கணும். மற்றவங்களை ரிசீவ் பண்றதுல, வரவேற்கிறதுல அவ்வளோ அருமையான கனிவோடு இருக்கணும். அப்படி இருந்துட்டுனாக்கா அது கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு ஏற்ற வெளிச்சத்தின் கிரியைகளாக இருக்கும். அதை விட்டுட்டு கோபம், இந்த அதிகாரத்தில் எழுதியிருக்கலாம் பின்னாடி பாருங்க, கோபம், எரிச்சல் இதெல்லாம் விட்டு விலகுங்க அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையை பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம வாசிச்ச அதே எபேசியர் அஞ்சாவது அதிகாரத்துல பாருங்க, கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனை காணிக்கையாக பலியாக ஒப்பு கொடுத்தது போல நம்மில் அன் நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். எதெல்லாம் விடணும்? ஆம், பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனத்தை விடணும், அசுத்தமானதை விடணும், பொருளாசையை விடணும். இப்படி வம்பு, புத்தீனமான பேச்சு, நிறைய காரியங்களை சொல்லி தந்திருக்கிறார். இதெல்லாம் விடணும். இன்னைக்கு நம்மெல்லாம் விட்டுருக்கிறோமா? வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கிறோமா? இன்னைக்கு நம்மளை பார்க்கிறவங்க அதை பார்க்கணும். இவர்கள் கிறிஸ்தவர்கள் சொல்லணும், இவர்கள் கிறிஸ்துவுக்கு ஏற்றபடி நடக்கிறவர்கள் சொல்லணும். நம்முடைய வெளிச்சம் பிரஜாதிகளுக்கு முன்பாக என்ன செய்யணும்? ஆமா, பிரகாசிக்க கடவது. ஆமா, மலை பிரசங்கத்தை அப்படியே கொஞ்சம் திருப்பிக்கோங்க பார்க்கலாம். மலை பிரசங்கத்துல ஐந்தாம் அதிகாரத்தில் தான் நமக்கு மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தை மலை பிரசங்கத்தின் ஸ்டார்டிங் அதான் சரியா. அங்க ஐந்தாம் அதிகாரத்துல பதினாலாவது வசனத்துல பாருங்க, நீங்க உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கீங்க. அதாவது நம்ம நிமித்தமாய் சமுதாயத்தில் ஒரு பிரகாசம் உண்டாயிருக்கணும். ஆமா, அப்படி சொல்லிட்டு மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. நீங்க உயர்த்தப்பட்டவர்கள், நீங்கள் ஆசீர்வாதத்தில் மேன்மைப்படுத்தப்பட்டவர்கள். ஆமா, மலையின் மேல இருக்கிற பட்டணம் போல இருக்கிறவங்க நீங்க மறைஞ்சிருக்க கூடாது. உங்க வெளிச்சம் பிரஜாதிகளுக்கு முன்னாடி தெரியணும். விளக்கு தண்டின் மேல் ஏற்றப்பட்ட நல்ல ஒரு விளக்கு தீபத்தை போல மற்றவங்களுக்கு பிரயோஜனமா ஒளி கொடுக்கணும் அப்படின்னு ஆண்டவரே சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு நாம அப்படி செய்யறோமா? யோசேப்பை எடுத்துக்குங்க. யோசேப்புடைய வாழ்க்கையில ஆமா, போத்திபார் அரண்மனை வாழ்க்கை, செய்யாத தவறுக்காக சிறைச்சாலை வாழ்க்கை, சிறைச்சாலையில மற்றவங்களை கூட வந்தவங்களாம் தப்பி வெளியே வந்துட்டாங்க, வெளியே தப்பி இல்லை விடுதலையாகி வெளியே வந்துட்டாங்க. அப்பவும் சொல்லி அனுப்பி, இந்த காவல் கிடங்குல வர்றதுக்கு நான் ஒரு பொல்லாப்பும் செய்யலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு யோசேப்பை கடைசியாக ராஜாவுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய அளவிற்கு அந்த ராஜா சொல்லுகிறார், தேவனுடைய ஆவியை பெற்ற இவனைப் போல வேறொருவன் உண்டோ? பார்த்தீங்களா, நம்முடைய சுபாவங்கள், நம்முடைய நடவடிக்கைகள் அங்க ராஜாவையே சொல்ல சொல்லுது, இதை மாதிரி ஒரு பிள்ளை இருக்கார் ஐயா. இன்னைக்கு நம்முடைய சுபாவத்தை குறித்து மற்றவங்க இப்படி சொல்ல முடியுமா? இவெல்லாம் பிள்ளை, இதுவெல்லாம் பிள்ளைய, ஆமா இவங்கெல்லாம் கிறிஸ்தவங்க அப்படி சொல்ல முடியுமா? இன்றைக்கி இந்த காலை நேரத்தில் உங்கள் உங்கள் பணிகளுக்கு நீங்கள் புறப்பட போகிறீங்க, உங்கள் உங்கள் காரியங்களுக்கு நீங்கள் அப்படி புறப்பட போகிறீங்க. என்ன பார்க்குறவங்க, நம்ம பார்க்குறவங்க கிறிஸ்துவின் சாயலை பார்க்கணும். வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறாங்கன்னு சொல்லி மற்றவங்க சொல்லணும். உங்கள் வெளிச்சம் பிரஜாதிகளுக்கு முன்பதாக பிரகாசிக்க கடவுள். அதாவது கிறிஸ்துவின் சுபாவங்கள் நம்மிடத்துல பிரகாசிக்கட்டும். அந்த விசுவாசத்தோடு இன்றைக்கு உங்கள் பணிகளை செய்ய தொடங்குங்க. உங்கள் நிமித்தமாய் தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். இங்கே இன்னும் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. உங்களை பார்க்குறவங்க சொல்லுவாங்க, இவங்க தான் ஐயா கிறிஸ்தவங்க, என் சுபாவம், என்னுடைய நடவடிக்கை, என்னுடைய பேச்சு, என்னுடைய பார்வை, அது எல்லாம் கர்த்தரை பிரதிபலிக்கட்டும். கர்த்தர் உங்கள் நிமித்தமாய் எங்கள் நிமித்தமாய் தேசத்திலே மகிமையாய் உயர்ந்திருப்பாராக. அந்த சிந்தையோடு இன்றைக்கு போங்க, சமாதானம் உண்டாயிருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படி முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கொடுத்த ஜெப வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற ஜெப வேளையை இந்த நாளிலேயும் காண செய்து அதில் இணைந்து ஜெபிக்க கொடுத்த மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த காலை பொழுதுல இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் சிறியோர் முதல் பெரியோர் வரை அத்தனை பிள்ளைகளையும் உடைய கரத்தில் கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு நீங்க வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். சரீரத்தில் வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா, ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா. என் தேவன் ஒரு அற்புதத்தை காண செய்வீராக. வியாதி படுக்கைகள் மாறட்டும், பலவீனங்கள் மாறட்டும், பலன் உண்டாகட்டும் ஐயா. நீங்க செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகள் வேதனை நீங்கி சுகமாயிருக்க உதவி செய்வீராக. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் ஐயா. குடும்பத்தில் யார் யார் இன்னும் ரட்சிக்கப்படாமல் பாவ பழக்க வழக்க அடிமைத்தனத்தில் இருக்கிறார்களோ, கர்த்தரை விட்டு தூரமாக இருக்கிறார்களோ, அந்த பிள்ளைகளெல்லாம் ஆண்டவரே உம் அருகில் நீங்க கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிறோம். ரட்சிப்பு உண்டாக போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
தகப்பனே, மேற்படிப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். விரும்புகிற கோர்ஸை படிக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. இடங்கள் கிடைக்க கிருபை செய்யுங்கப்பா, கிருபை செய்யுங்கப்பா. என் தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்க, என் தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்க. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்களோ அல்லது வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலை, படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற ஒரு வேலையை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. வேலை இல்லாமல் இருந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. ஒரு நிரந்தர வேலையை என் ஆண்டவர் பிள்ளைகளுக்கு நீங்க தரும்படியாய் ஜெபிக்கிறோம். வேலை பார்க்குற இடத்துல நிம்மதியாக வேலை பார்க்க உதவி செய்யுங்கப்பா. வேலை பார்த்துருக்கிற இடத்துல அமைதியான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுங்க. டிரான்ஸ்ஃபர் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அது கிடைக்கும்படி செய்யுங்கப்பா. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களில் எந்தெந்த குடும்பங்களை திருமணமாகாமல் பிள்ளைகள் இருக்கிறார்களோ, திருமண வயதை கடந்திருக்கிறார்களோ, அந்த பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். திருமணம் நிச்சயிக்கப்படட்டும், திருமணம் நிச்சயிக்கப்படட்டும். நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் நடத்த எல்லா பண தேவை, பொருள் தேவைகளை சந்திப்பீராக. கற்ப தடையோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். திருமணமாகி பல ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுடைய கரத்துல கொடுக்கிறோம் ஐயா. என் தேவன் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா, ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி, நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். பிள்ளைகளுக்கு அற்புதத்தை காண செய்வீரா, அதிசயத்தை காண செய்யுங்கப்பா. கருத்தரிக்க உதவி செய்யுங்கப்பா. கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. குடும்பங்களில் காணப்படுகிற சமாதான குறைவுகள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் மாறுபடியாய் உம்முடைய சமூகத்தில் கெஞ்சிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களுக்குள்ள சமாதான, சந்தோஷம், ஐக்கியம் உண்டாகட்டும், பிரிவினைகள் மாறட்டும் அப்பா. பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்களுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், விளைச்சல் பெருகட்டும், வருமானங்கள் பெருகட்டும், வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆண்டவரே, நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. ஒரு விருத்தி உண்டாகட்டும். கையின் பிரயாசத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை, மேன்மை, உயர்வை என் ஆண்டவர் நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். தரித்திரங்கள் மாறட்டும் ஐயா, கடன் பாரங்கள் மாறட்டும், கடன்களை அடைக்க புதிய வாசல் திறக்கப்படுவதாக. என் தேவன் செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் ஐயா. இந்த ஜெப வேளையில ஆண்டவரே, இன்னைக்கு யார் யார் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறார்களோ அந்த பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்கெல்லாம் வீட்டை கட்டி முடிக்க உதவி செய்யுங்க. அதில் காணப்படுகிற தடைகள் மாறட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஐயா.
பிள்ளைகளுக்காக யாவையும் செய்து முடிங்க. நீதி நியாயத்துக்காக போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீதி நியாயங்கள் கிடைக்கட்டும். நீதி நியாயங்கள் புரட்டப்படக்கூடாது ஐயா. நீங்க பிள்ளைகளோடு கூட இருந்து பிள்ளைகளுக்காக வழக்காடுங்க, பிள்ளைகளுக்கு நியாயம் செய்யுங்கப்பா. என் தேவன் செய்ய போறதற்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும், கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென்.
ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாள் நடக்கிற இந்த ஜெப வேளையில பங்கு பெறுங்க. மற்றவர்களுக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலமே எழுந்து ஜெப வேளை நேரடி ஒளிபரப்பில் கிடையாது. ஆமாம், மீண்டும் திங்கட்கிழமை காலையில் இதே ஜெப வேளையில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.